சார் வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு இட்டியாஸ் ஒன்று பாருங்க. இந்த இட்டியாஸ் பற்றி சொல்கிறத விட ஒரு ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ரொம்ப சந்தோஷமாக அது. இன்றைக்கி வந்து அற்புதமான திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமை மிஸ் பண்ணாதீங்க. உண்மையாக சொல்ல வர வர திங்கக்கிழமெலாம் அவ்வளோ அருமையான திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமை காலைல யார் வெடிகாலைல எழுந்து ஒரு வேலையை சுறுசுறுப்பாக செஞ்சாங்கனாக்கா அந்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நல்லா பிரகாசமாக இருப்பான்னு சொல்லுவாங்க. நல்லா காலைல ஒரு வீடியோ போடலான்னு வந்துருக்கேன் பாருங்கள். உண்மையாக சொல்ல சார், எனக்கு பாருங்கள், அதாவது நாலு விட்டுட்டு 4 நாளைக்கு எனக்கு வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்னான்னு சொல்லிட்டு 3/11/2025. அது நான் சொல்கிறேன், நீங்களே கமால சொல்லுங்க பார்க்கலாம். என்னன்னாக்கா ஒரு எங்கள் ஊர் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய முருகன் கோயில் இருக்குது. அந்த முருகன் கோயில் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திகை மாதம்னா அதை கிருத்திக்கு ஒரு 2500 3000 பேருக்கு அன்னதானம் பண்ணுவாங்க. எல்லாருமே அவங்கவுங்க ஸ்பான்சர் பண்ணி ஒருத்தர் பொறுப்பேற்றுக்குவாங்க, நீங்கள் சாப்பாடு நீங்கள் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு. அந்த விஷயத்தில் போன மாதம் முன் மாதமே நான் புக் பண்ணி வச்சுருந்தேன். இல்லை எனக்கு முன்னே ஒருத்தர் வந்து பண்ணிட்டாங்க, இல்லை சார் பண்ண முடியாது சார் என்கிட்ட சொல்லிட்டாங்க. மனசே கஷ்டமாயிடுச்சு என்னடான்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்றது என்றைக்கி நான் முருகன் நினச்சினே இருந்தேன். நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி சரணண்ணா நீங்கள் 3ஆம் தேதி பண்ணுங்கன்ட்டாங்க போதும். என்ன பார்த்தீங்களா, அன்றைக்கி எனக்கு ஒரு நல்ல நாள் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அன்றைக்கி அன்னதானம் பண்ணுற அந்த பாக்கியமும் எனக்கு கிடச்சிக்குது. என்றைக்கு முருகர் சொல்ல சொல்ல முருகர் சொல்ல சொல்ல கையை சிலுத்து போச்சு பாருங்கள். என்றைக்கும் முருகர் நம்மளை கை விட மாட்டாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு 3000 பேருக்கு சிறப்பாக அன்னதானம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என் குடும்பத்தோடு எல்லோரும் வந்து நாங்கள் பண்ண போகிறோம். பாருங்க, அன்றைக்கி தெரியும். அருமையான ஆறுபடை முருகர் கோயில் அது. இன்னைக்கு கூட சொல்ல சார், முருகரை நம்புறவன் எவனும் கை விட்டதா சரித்திரமே கிடையாது சார். நல்லா இருப்போம். வண்டி பற்றி சொல்கிறேன் பாருங்கள், இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் பாருங்கள். அட்டகாசமாக இட்டியாஸ் பாருங்கள். 2013 14 ரிஜிஸ்டரு, ஓனர் பார்த்தினாக்கா 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கிடையாது சார். சார் வண்டி என்ன வண்டி 100 100 சார். நம்ம இங்கே முருகன் கோயிலுக்கு இங்கே தான் வீட்டுக்கு எடுத்து வந்தேன். அவ்வளோ அருமையான வண்டி சார். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தா 18 20 கொடுக்கும். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 5000 ரூபாய் விற்பாங்க. லோனே வேணாம், 4.5 லட்சம் 4 லட்சம் லோனே வாங்கலாம். என்கிட்ட சொன்னார், சரணா எவ்வளோ போனேன் சார், 4 லட்சம் ஐயா 4 லட்சம் போகாத ஐயா அப்படின்னு சொன்னான். ஏன்னா இவங்க வந்து டாக்டர், இவங்களுக்கு வண்டி அந்த அம்மா டாக்டரு, அந்த அம்மா தான் இது போல் எனக்கு கொஞ்சம் விற்று கொடு சார். 4 ரூபா சொன்னா சார். 4 ரூபாய் 4 ரூபா கிடையாது, 3.90 கிடையாது, 3.75 கிடையாது, 3.65 கிடையாது. வெறும் 3,50,000 இந்த வண்டி தரேங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் 13 மாடல், ஒரே ஓனரு. இன்றைக்கி ஸ்விஃப்ட்டு விற்கிது 4000 ரூபாய், 4.75 ரூபாய், 3.50. தயவுசெய்து குறைச்சிடாதீங்க, நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க. அருமையான வண்டி, இட்டியாஸு ஜிடி டிக்கி வச்ச வண்டி, AC, power steering, power window, central lock, FC, insurance எல்லாம் கரலுக்குது. 85,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. டொயாட்டா கம்பெனியில் இட்டியாஸு ஜிடி. உள்ள இன்ட்ரு காட்டுறேன் பாருங்க.
4 டயரு, சஸ்பென்ஸு தெளிவான வண்டி சார். பாடி தெளிவாக இருக்குது. கவுல் பேனல் பிரியல. இது பாருங்கள், இந்த கவுல் பேனல்லாம் அருமையாக இருக்குது சார். இது பாருங்க, இந்த கவுல் பேனல் ரவுண்ட் ரவுண்டாக பார்த்துங்களா? ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக ஒரிஜினலே சார் எல்லாமே. நல்லா வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க நல்லா. ஏசிஸ்லாம் பக்காவாக சார் வண்டி. நல்ல மைலேஜ் வரும் சார் இந்த வண்டிலாம். இட்டியாச டீசல் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மைலேஜ் வரும் இந்த வண்டிலாம். இதை வந்து வண்டி வச்சிருக்கோம் தான் ஒரு பிடி ஓட்டுறதுக்கு, ட்ராவல்ஸ் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். கப்பல் மாதிரி சார் வண்டி இந்த வண்டிலாம். டிக்கி ஃபேஸ்லாம் காட்டுறேன் பாருங்க. இது பாருங்க, ஸ்டெப்னி, ஜாக்கி, வீல் ஸ்பேனர் எல்லாமே பாருங்க இதில். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடுறேன் பாருங்க, அதையும் பார்த்துங்க ஒரு இது. அருமையான டீசல் வண்டி பாருங்கள், சூப்பராக இன்ஜினில் அருமையாக இருக்கா, பேட்டரி நல்லா இருக்குது, நல்லா தெளிவான பாடி சார். சார் சார் கொச்சராதீங்க சார், தயவுசெய்து நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க.
என் பேர் வேலு.
வேலுங்களா? இதே ஏதாவது தொழில் பண்ணீங்களா?
எங்கள் தொழில் இதுதான்.
ஆ.
என் பேர் என்றது வேலு. எங்கள் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வந்து இந்த தொழில் தான் செஞ்சு நிற்கிறோம். எங்கள் பிள்ளைங்கோ என் வம்சத்திலிருந்து என்னோட இதில் இருந்து எல்லாரும் படிச்சுன்னு இருக்கிறாங்க. சில பேர் வந்து பிபிஏ படிச்சுட்டு இருக்கிறாங்க. என் அண்ணன் தம்பிங்க கூட இன்ஜினியர் படிச்சுட்டு அவங்கவுங்க ஒரு வேலையில் இருக்கிறாங்க.
Super super.
நானும் எங்கள் பெரிய அண்ணன் மட்டும்தான் இந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறோம். மற்றவங்க எல்லாமே வேலை தான் பார்த்துன்னு இருக்கிறாங்க. எனக்கு 3 பசங்க. ஒரு பொண்ணு வந்து பிபிஏ முடிச்சுட்டு இன்றைக்கி வேலையில் இருக்கிறாங்க. இன்னொரு பொண்ணு டாக்டருக்கு படிக்கிறாங்க. மூணாவது பொண்ணு வந்து இப்போ +2 முடிக்க போகிறாங்க.
இதே அவங்க படிக்கிறாங்க, படிச்சுக்கிறாங்களா அந்த தொழில் செஞ்சு?
நான் இந்த தொழில் செய்கிற நான் மட்டும்தான். எங்கள் வீட்டில் தான் இருப்பாங்க. இந்த சுருக்கு பை விற்பாங்கல்ல, வெத்தலை பாக்கு போகிற பை, அந்த பையங்க விற்பாங்க.
ஆ ஆ ஆ.
மஞ்சள்.
இந்த பிடிக்கிறேன் நீங்கள் அப்படியே.
பார்த்தீங்களா, எல்லாம் படிக்க முடியல, கார் வாங்கலை, அது முடியல பாருங்க. ஒரு புடுபுடுக்கார் வந்து எனக்கு நல்லா இருக்குது ஜாதகம்னு சொல்லிட்டு ரெண்டாவது பார்த்தா பசங்களை படிக்க வச்சுடா பாருங்க. நல்லா தயவுசெய்து படிக்க வைங்க பசங்களை. நீ பெரிய சொத்தை வந்து நல்லா படிக்க வைக்கணும்.
ஐயோ சார், மாமா பேரு நம்ம கேட்டா எங்க மாமா கிட்ட போட்டு கொடுக்குற வேலையே பண்றாரு.
வெரி லெவல்பா, வேறு லெவல்பா. கை கொடுக்கல, கை கொடுக்கல, நல்லா இருக்கும் தர உண்மையிலே. பாத்தியா என்ன பொண்ணு இப்போ பெரிய பொண்ணு என்ன படிச்சுக்கிறாங்கப்பா?
பிபிஏ.
பிபி. இன்னொரு பொண்ணு டாக்டர்.
இன்னொரு பொண்ணு டாக்டருக்கு படிக்கிறாங்க.
இன்னொரு பொண்ணு
இன்னொரு பொண்ணு இப்போ +2 முடிக்க போகிறாங்க.
சூப்பர். உண்மையிலே கேட்க சொல்ல சந்தோஷமா போச்சா? நீ என்ன பண்ண, நீ படிக்க வச்சுட்டு வா, கார் ஒன்று வாங்கி தரேன் உனக்கு நான்.
ம், நல்லது.
ஏன்னா இதில் ரிமோட் சென்ட்ரல் லாக்கு எல்லாமே இருக்குது. சாவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைஃபர்லேருந்து ஹெட்லைட்டில் எரியுதா பாருங்க, எரியுதா ஹெட்லைட்டா? ஆ டிம் டிப் ஆகுதா? இண்டிகேட்டர் பாரு, எல்லாம் வேலை செய்யுதா? வைப்பரு ஏ ஒரே இது போல், ஒரே பாட்டில் ரெண்டு போலுதா? சூப்பராக வண்டி. ஏசி கீசிலாம் பாருப்பா, செட்டு கிட்டு எல்லாமே இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 91,000 தான். அந்த கிலோமீட்டர் காமிச்சிட்டு எடுத்துருந்து வா. பாருங்க, வெறும் 91,000 தான் வண்டி ஓடிக்குது. இது வந்து 10 லட்சம் கிலோமீட்டர் ஓடும் சார் வண்டி. இது அருமையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. இன்னொன்றும் நான் புதன்கிழமை சொல்கிறேன், சில விஷயம் முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்ல வண்டி நாளைக்கு வரவங்க கண்டிப்பாக வந்து சீக்கிரம் வந்து இந்த வண்டி எடுத்துருங்க. அருமையான வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நான் புதன்கிழமை ஒரு வண்டி தரேன், சூப்பர் வண்டி ஒன்று அதுவும் தரேன். அதாவது ஒரு பழமையோ சொல்லுவான் சார், ஆளே இல்லாத டீ யாத்திரா, ஆளே இல்லாத இடத்துல டீ யாத்திரை எங்கடா கடை ஓடுன்னுவாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அப்பா இருக்கிற காலத்துலலாம் வந்து பார்த்தா எங்கள் தாத்தா வந்துக்கு நாங்கள் இந்த பொம்மையெல்லாம் செய்து விற்போம் நாங்கள். அப்போ செய்து விற்கும் போட்டுனா எங்கன்னா வந்து நம்ம கடைங்க தெரியுங்களா, ஒரு கோயில் இருக்கும், கோயில் எத்தனை வச்சு அந்த கடையெல்லாம் எடுத்து வியாபாரம் பண்ணுவோம். இந்த அருவமனை, ஜெலியண்டி, கடாயி எல்லாமே மொத்தம் எடுத்து விட்டு வியாபாரம் பண்ணுவோம். ஏன்னா ஜனதத்தெல்லாம் வியாபாரம்னு சொல்லிட்டு. ஆனால் சரவணன் வந்து என்ன பண்ணால் மாற்றி யோசனை பண்ணேன். அதுதான் என் பேர், மாற்றி யோசி யோசி செய்வேன் அந்த வேலையை, எந்த வேலை செஞ்சாலும். இப்போ பாருங்கள், ஒரு ஹைவேல போட்டு பாருங்கள் அந்த கடையை, நல்லா போகும். முதல் திருச்செந்தூர் காசுன்னு சொல்லிட்டு ஹைவேல ஒரு கடை வச்சேன். இன்றைக்கி அதே ஹைவேல வந்து குளோபல் ஸ்கூல் கொடுத்து ஆப்போசிட்டில் பார்த்தா ஒரு திருச்செந்தூர் முருகன் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணேன். ஏன் சொல்லல, ஒரு நல்ல தரமான நல்ல கார்களையும் நியாயமான விலையிலும் கொடுத்தாக்கா கண்டிப்பாக எல்லா ஜனங்களும் வருவாங்க. எங்கேருந்தாலும் வருவாங்க சார்.
ஒரு கடையை வச்சுனாக்கா இது வந்து எல்லாத்துக்கும், ஒரு டீ கடைக்கோ சரி, ஒரு மல்லிகை கடைக்கோ சரி, ஒரு ஹோட்டல் வச்சாலும் சரி, ஒரே இடத்துல பக்கத்தில் ஏறாதீங்க. ஒரு ஹைவேல வச்சு பாருங்கள், தனியாக வச்சு பாருங்கள். தனியாக வச்சு கெத்தாக வாழ்ந்தா சார் எப்போ கெத்து சார். எப்பவுமே நம்ம எந்த ஒரு இதாலும் யோசனை பண்ணி மாற்றி யோசிப்பேன், நல்லா இருப்போம். எந்த பொருள் நல்லா தரமாக கொடுத்தாலும் நியாயமான விலையை கொடுத்தா கண்டிப்பாக எல்லா ஜனங்களும் வருவாங்க. இன்றைக்கி பாருங்கள், 9 கோடி ஜனங்க கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வந்து வச்சு 9 கோடியே 75 லட்சம் வியூவர்ஸ் ஆயிடுச்சு இன்றைக்கி. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு இது வந்து இன்னும் ஒரு 3 லட்சம், இன்னும் ஒரு 20,000 25,000 பேர் நாங்கள் 3 லட்சம் சப்ஸ்கிரைப் தனியாக 3 லட்சம் சொந்தக்காரங்க. எப்பா எனக்கு கவலையாடப்பா சாமி, என் பையன் கல்யாணத்துக்கு நிறைய பேர் வருவாங்க பொழுது, நிறைய மொழி பணம் வரும் பொழுது, நிறைய மொழி பணம் வரும் பொழுது, அதே மாதிரி நிறைய பேர் மனசார வாழ்த்துவாங்க. ஐயோ ஐயோ, மொழி பணத்தை விட மனசார பாரு எவ்வளோ சொந்தங்க. ஐயா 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 தெரி கொடுப்பாரான் ஜனங்க. என் பொண்ணு கல்யாணத்துக்கு, என் பையன் கல்யாணத்துக்கு, என் தங்கச்சி பொண்ணு கல்யாணத்துக்கு, எங்கள் தம்பி பொண்ணு கல்யாணத்துக்கு எல்லாம் வருவாங்க பொழுது. பாரு சொந்தக்காரையும் தேவை எப்படியா, நீங்கள் தான் சொந்தங்களே, அதனால் விட்டுறாதீங்க. இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க சார். ஆற்காடு பைபாஸ் வந்து இறங்கிட்டு நம்ம குளோபல் ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன், அதாவது வேலூர் போகிற பைபாஸில் வேப்பூர் பஞ்சாயத்து, வேப்பூர் பஞ்சாயத்துலேருந்து குளோபல் ஸ்கூல் ஆப்போசிட்டில் திருச்செந்தூர், யார் கேட்டால் சொல்லுவாங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைவாக போவோம் சார். நிறையா பேர் வீடியோ பாருங்க, ஒரு லைக் போட்டு போங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு தான் போவோம். இன்னும் போக தேவையில்ல, நிறையா போகணும். எப்படியா ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் எப்படியா ரெண்டு யார் பேசுமா டமால் டமால் டமால். வணக்கம்.